ஆய் மக்களே, இன்றைக்கி சிவராத்திரியை முன்னிட்டு நம்ம இன்றைக்கி பக்கத்தில் இருக்க சிவன் கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த கோயிலுக்கு இன்னொரு பேர் ஞாயிறு கோயில் சொல்லுவாங்க. கோயிலுக்குள்ளே போனால் என்ட்ரன்ஸ்லேயே ஒரு பெரிய சிவலிங்க மரம் இருந்ததுங்க. இந்த சிவலிங்க மரத்தை பற்றி உங்களுக்கு எதனா தெரிஞ்ச கமெண்ட்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக மறக்காமல் சொல்லுங்கள். இதோட காயை வச்சு தான் திருவோடு ரெடி பண்ணுவாங்கன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு வேறு எதனா இந்த மரத்தை பற்றி ஸ்பெஷலாக தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் மக்களே. இந்த பூ கூட ரொம்ப அழகாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் பார்த்தது கிடையாது. உங்களை நீங்கள் யாருன்னா பார்த்துருந்தா கூட சொல்லுங்கள். அவ்வளோ அழகாக இருக்குமா. அதனால தான் இந்த மரத்துக்கு பேர் சிவலிங்க மரம்னு சொல்கிறாங்க. அப்படியே கோயிலுக்குள்ளே போய் பார்த்தோங்க. நாங்கள் நினச்சோம் மகா சிவராத்திரி, அதனால் கோயிலில் கூட்டம் செமையாக இருக்கும், எப்படி சாமியை பார்க்க போகிறோன்னு. ஆனால் அந்தளவுக்கு கூட்டம்லாம் இல்லை. அப்புறம் உள்ளே போய் பார்த்தா கலை நிகழ்ச்சி நடந்துட்டு இருந்தது. சின்ன சின்ன பசங்கள்லாம் அழகாக ரொம்ப அழகாக க்யூட்டாக ஆடிட்டு இருந்தாங்க.
இந்த சாமியை தான் பல்லாக்கில் வச்சுட்டு பிரதோஷம் அன்னைக்கு 3 ரவுண்டு சுற்றி வருவாங்க. எல்லா பிரதோஷத்துக்கும் அதை பண்ணுவாங்க. நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
நான் பார்த்ததில்ல. கண்டிப்பாக நம்ம இன்னொரு நாள் போய் அந்த பல்லாக்கில் வச்சு சுற்றுறத ஒரு நாள் பார்க்குறோம்.
கண்டிப்பாக பார்ப்போம். இப்போது ஒரு வழியாக நின்று சாமியை பார்க்கலான்னு லைனில் நின்றுட்டோம். லைனில் நின்று பசங்க கூட விளையாடிட்டு அப்படியே உள்ளே போயிட்டோம். போனதே தெரியலங்க. ஆனால் இந்த கோயிலில் இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா, சிவனுக்கு ஆப்போசிட்டில் சூரிய பகவான் இருப்பார். அது ரொம்ப ஸ்பெஷல் இந்த கோவிலில்.
இந்த கோயிலில் இன்னொரு ஸ்பெஷலாக இருக்குது. சித்திரை 1 அன்னைக்கு சூரியனோட ஒளி வந்து சிவனோட மேலே படுன்னு சொல்லுவாங்க. அந்த அதிசயத்தை பற்றி நீங்கள் உங்களுக்கு யாருக்குன்னா தெரியுமா? நாங்கள் இது வரைக்கும் பார்த்தது கிடையாது. நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா இல்லை இந்த கோயிலை பற்றி உங்களுக்கு எதனா தெரிஞ்சால் கூட கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள் மக்களே.
இன்னொரு ஸ்பெஷலாக இருக்குது, அது என்னன்னு தெரியுமா?
எனக்கு தெரியாத இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கொஞ்சம் நீங்கள் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கலாம்.
ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு கோதுமையில் ஏதாச்சும் பிரசாதம் செஞ்சு அது கூடவே கோதுமையிலே நெய் விளக்கு போட்டு நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை வேண்டிக்கிட்டு அதை பண்ணோம்னா அது நினச்சது நடக்கும்னு சொல்லுவாங்க.
நம்ம வேண்டுதல் நிறைவேறுனா அந்த நம்ம வேண்டுதல் நிறைவேறிடுச்சுன்னு நினச்சி அதை பண்ணணுமா எப்படி?
இல்லை, நம்ம வேண்டிக்கிட்டு அதை பண்ணாலுமே உங்களுக்கு அது நிறைவேறிடும்னு சொல்லுவாங்க.
ஓ அப்படியா, சரி, நம்மளும் இனிமேல் அதை பண்ணி பார்க்கலாம்.
அப்படியே கொஞ்சம் செல்ஃபிலாம் எடுத்துட்டு சுட சுட பால் கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த பாலை வாங்கி ரிலாக்ஸாக உட்காந்து குடிச்சிட்டு பசங்க விளையாடிட்டு இருந்தாங்க. அவங்க விளையாட விட்டு நாங்கள் ஃபுல்லாக வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். நல்ல கூட்டங்க. ஆனால் நாங்களும் இங்கே நைட்டு தங்கலான்னு தான் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் பசங்க இருக்காங்கல்ல, அவங்களெல்லாம் வச்சுட்டு நாங்கள் எப்படி இங்கே தங்க முடியும்? அதை.
அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. வீட்டுக்கு போகிற ரூட்டை மட்டும் கொஞ்சம் பாருங்களேன். எங்கள் 3 பைக்கை தவிர ரோட்டில் ஒரு வண்டி இல்லைங்க. அவ்வளோ இருட்டாக இருக்குது. ஆனால் டே டைமில் வந்தால் அவ்வளோ விஷன் சூப்பராக இருக்கும். ஆனால் நைட்டில் போக தான் கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏதோ 3 பேர் ஜாலியாக அப்படியே பைக்கில் போகிறதுனால ஒன்றும் தெரியாமல் நாங்களும் அப்படியே போய் வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணிவிடுங்க, கமெண்ட் பண்ணிவிடுங்க.